அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே மூச்சு காற்றை போல் பறந்து முடியும் வரை நட்பாய், பேச்சில் ஊற்றைப் போல் சுரந்து பழமொழிகள் கேட்பாய், பச்சை பசேலென வயல்காடு பார்வைக்கு செழிப்பாய், மிச்சம் இருப்பதை தானம் கொடு மகிழ்வு வரவழைப்பாய். பச்சை பசேலென வயல்காடு பார்வைக்கு செழிப்பாய், மிச்சம் இருப்பதை தானம் கொடு மகிழ்வு வரவழைப்பாய். இதயத்தைப் போல் கடல் அலையாய் இயக்கத்தோடு இருந்து மதமும் சாதியும் மாய வலையாய் மனிதர்களை கவர்ந்து, உதய சூரியனைப் போல் என்றும் உறவுகளோடு உலர்ந்து இதிகாசங்களாய் எங்கும் இல்லங்களில் குளிர்ந்து, மலர்களைப் போல் பூஜை அறையில் மணம் பெறல் மதிப்பு, பலவிதமான ஆசைகள் நெஞ்சில் புகுந்திருந்து குதிப்பு. மலர்களைப் போல் பூஜை அறையில் மணம் பெறல் மதிப்பு, பலவிதமான ஆசைகள் நெஞ்சில் புகுந்திருந்து குதிப்பு. நிலவை போன்று வானம் தொட்டு நீச்சலிடல் ஆசை, ஆலயத்தில் மனம் லகிக்கும் ஆராதனை பாடல் ஓசை. நிலவை போன்று வானம் தொட்டு நீச்சலிடல் ஆசை, ஆலயத்தில் மனம் லகிக்கும் ஆராதனை பாடல் ஓசை. கலியுகம் நடக்கும் காலம் கண்ணன் இயேசு அல்லாவாய், பலிபீடத்தை கண்டும் ஞாலம் போதிக்கின்ற சொல்லாவாய். கலியுகம் நடக்கும் காலம் கண்ணன் இயேசு அல்லாவாய், பலிபீடத்தை கண்டும் ஞாலம் போதிக்கின்ற சொல்லாவாய். நீலி கண்ணீர் வடிப்போருக்கு நீதி காவல் மருந்தாய், வேலையில்லாது துடிப்போருக்கு வாழ வைக்கும் விருந்தாய். நீலி கண்ணீர் வடிப்போருக்கு நீதி காவல் மருந்தாய், வேலையில்லாது துடிப்போருக்கு வாழ வைக்கும் விருந்தாய். அண்ணன் தம்பி அக்கா தங்கை அனைவரோடும் பாசம், எண்ணற்றோர் நாடகம் இங்கே எல்லாம் போடும் வேஷம். கண்ணிற்கினிய காட்சியாவோம் காண கிடைக்கா எல்லோரா, மண்ணில் என்றும் சாட்சியாவோம் மனித நேய நல்லோராய். கண்ணிற்கினிய காட்சியாவோம் காண கிடைக்கா எல்லோரா, மண்ணில் என்றும் சாட்சியாவோம் மனிதநேய நல்லோராய். மக்கள் செல்வம் பெற்றெடுத்து மதிநுட்பம் தீட்டி பூக்களைப் போல் மனம் புகுத்து பூமியில் தீமை ஓட்டி. மக்கள் செல்வம் பெற்றெடுத்து மதிநுட்பம் தீட்டி பூக்களைப் போல் மனம் தொகுத்து பூமியில் தீமை ஓட்டி. மாக்களாய் இல்லாது எங்கும் மதிப்பு மிகு வீரனாய், ஆக்கத்தில் செறிவோடு என்றும் அழகு தமிழ் சூரனாய். மாக்களாய் இல்லாது எங்கும் மதிப்பு மிகு வீரனாய், ஆக்கத்தில் செறிவோடு என்றும் அழகு தமிழ் சூரனாய். நன்றி, வணக்கம்.